One step to success T N P S C academy Cuddalore. நம்ம இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது புதிய நாடாளுமன்ற கட்டிடம் இருக்குல்ல, அதனுடைய வடிவமைப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வடிவமைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கருப்பொருள் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? குறிப்பாக இது ஒரு முக்கோண வடிவத்தில் உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்றது நம்ம பொதுவாக படித்த விஷயங்கள். ஆனால் இதில் மக்களவை அரங்கம், மாநிலங்களவை அரங்கம், அதுக்கப்புறம் திறந்தவெளி முற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பகுதி இருக்கும். இந்த மூணு பகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த மாதிரியான வடிவமைப்பில் வந்து அமைச்சிருக்காங்க, இது ஏன் இப்போ முக்கியமாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நடப்பு கூட்டத்தொடர் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு இந்த புதிய நாடாளுமன்ற வளாகத்தில். ஓகேவா? அதில் அதனுடைய சிறப்பம்சம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் இதில் நம்ம இதனுடைய சிறப்பம்சம் என்னென்ன, இது எந்த வடிவமைப்பில் வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். முதல்ல பாருங்க, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை அரங்கம். ஓகேவா? தற்போது இருக்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநிலங்களவை அரங்கம். ஓகேவா? இப்போ பாருங்க, முதல்ல இந்த நாடாளுமன்றம் இருக்குல்ல, இது ஏன் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒரு நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே மக்கள் தொகை இருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தாறு கோடி மக்கள் தொகை வந்து தற்போது இருக்க வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த நூற்றி நாற்பத்தாறு கோடி மக்களுக்கான சட்டங்கள் உருவாக்கப்படுவது, அவர்களுக்கான கொள்கைகள் வகுக்கப்படுவது, அவர்களுக்கான திட்டங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்க உருவாக்கக்கூடிய ஒரு முக்கிய இடமா எது இருக்குது அப்படின்னா இந்த நாடாளுமன்றம் இருக்குது. ஓகேவா? அதனால தான் இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இப்போ பாருங்க, முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மக்களவை அரங்கம். ஓகேவா? இந்த மக்களவை வந்து எந்த வடிவமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடிவமைச்சிருக்காங்க, எந்த கருப்பொருள் அடிப்படையில் இந்த மக்களவை அரங்கம் அப்படின்றது வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தேசிய பறவையான மயில் இருக்குல்ல, இந்த மயிலினுடைய வடிவமைப்பில் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மக்களவை அரங்கம் அப்படின்றது வடிவமைக்கப்பட்டிருக்கு. மேலே நம்ம அந்த பிக்சர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. பாருங்க, இதுதான். இது பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மயிலினுடைய அந்த முழு வடிவமைப்பு அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மக்களவை அரங்கம் அப்படின்றத வடிவமைச்சிருக்காங்க. ஓகேவா? இங்க பாருங்க, மக்களவை அரங்கம் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பறவையான மயில் என்ற கருப்பொருளின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? கிட்டத்தட்ட இதுல வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி எண்பத்தி எட்டு இருக்கைகள் வந்து வச்சிருக்காங்க. என்ன காரணம் எட்நூத்தி எண்பத்தி எட்டு இருக்கைகள் வச்சிருக்காங்க அப்படின்னா, நமக்கு தெரியும் தற்போது எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது உறுப்பினர்கள் எண்ணிக்கை மட்டும் சொல்றேன், ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு. ஓகேவா? இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐநூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்ற அந்த பாராளுமன்ற, குறிப்பாக மக்களவை உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, இந்த எண்ணிக்கை எப்போ நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. அந்த கணக்கெடுப்பு அடிப்படையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த எண்ணிக்கையை தொடரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எப்போ சொல்றாங்க அப்படின்னா எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இதை குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேவா? அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நமக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். ஆனால் அது கொரோனா அந்த காலகட்டங்களில் இன்னும் எடுக்காமலே இருக்காங்க. அப்போ அப்படி எடுத்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் வரக்கூடிய தேர்தல் இருக்குல்ல, அந்த தேர்தலில் இந்த பாராளுமன்றத்தில் குறிப்பாக மக்களவை, மாநிலங்களவை இந்த ரெண்டு எண்ணிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகரிக்கும். அதனால் இப்போவே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எட்நூற்றி எண்பத்தெட்டு இருக்கைகள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா தேசிய மலர். ஓகேவா? மாநிலங்களவை வந்து பார்த்தீங்கன்னா எந்த வடிவமைப்பில் வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னா தேசிய மலரான தாமரை. ஓகேவா? இந்த தாமரை அப்படின்ற மலரினுடைய வடிவத்தில் மாநிலங்களவை அப்படின்றது வடிவமைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தி நாலு இருக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏற்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததா ஒட்டுமொத்தமாக இந்த நாடாளுமன்ற கட்டிடம் என்ன வடிவத்தில் இருக்குன்னு கேட்பாங்க. முக்கோண வடிவம். ஓகேவா? இந்த முக்கோண வடிவத்தில் இதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மூன்று பகுதியாக பிரிச்சிருக்காங்க. அதுல முதல் தளம் மக்களவை, அதுக்கப்புறம் இரண்டாவது தளம் மாநிலங்களவை, அதுக்கப்புறம் திறந்த வெளி அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று பகுதியாக முக்கோண வடிவத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்முடைய நாடாளுமன்ற கட்டிடத்தை பிரிச்சிருக்காங்க. இப்போ கொஷின் எப்படி இருக்கும் அப்படின்னா பொதுவாக நம்முடைய நாடாளுமன்ற கட்டிடத்தினுடைய வடிவம் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா முக்கோண வடிவம். அதில் மக்களவை அரங்கம் எந்த வடிவத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அது நம்முடைய தேசிய பறவையான மயில். மாநிலங்களவை நம்முடைய தேசிய மலரான தாமரை. ஓகேவா? அப்போ இந்த வடிவத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வடிவமைச்சிருக்காங்க. அடுத்ததா சத்தியமேவே ஜெயதே. ஓகேவா? வாய்மையே வெல்லும் அப்படின்ற வாசகம் இது எங்க பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தினுடைய வாயில்ல அசோக சக்கரத்தை நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறுவியிருக்காங்க. அந்த அசோக சக்கரத்துல சத்தியமேவே ஜெயதே அப்படின்ற வார்த்தை வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமானது. நாடாளுமன்றத்தினுடைய அந்த வடிவமைப்பினுடைய சிறப்பம்சங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான்.